நோய் குணமாகும். சரிங்களா? எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் ஆரோக்கியம். உங்களுக்கு வந்து அது ரியலாக நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அது கெட்ட கனவாக இருந்துச்சுன்னா நேராக நீங்கள் எந்திரிச்சு சாமி. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 17ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. நமக்கு ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் ஆரம்பித்து விட்டது. ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்ம ராசியில் இடம்பெறுவார். சிம்ம ராசியில் அவர் ஆட்சி பெற்ற இடம். தொடர்ந்து இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போவோம். இன்றைய சூரிய உதயம் 7:14க்கு, சூரிய அஸ்தமனம் 7:19க்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி திதி இன்று இரவு 9:55க்கு முடிவடைந்து தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 18ஆம் தேதி அதிகாலை 5:47க்கு முடிவடைந்து மிருகசிரிஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 8:14 11:15 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:17 4:18 வரை. ராகு கால நேரம் 5:48 7:19 வரை. யமகண்ட நேரம் மதியம் 3:16 2:47 வரை. கூலிகன் மாலை 4:18 5:48 வரை. சந்திராஸ்தம ராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை 18ஆம் தேதி மதிய மாலை வேளையில் 5:10க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய திதி சூனிய திதியாக இருப்பதனால ஆவணி மாதம் நவமி திதியில இறந்தவங்க, அதாவது தேய்பிறை நவமி திதியில இறந்தவர்களுக்கு இப்போ நம்ம இந்த மாதம் ஆவணி மாதம் திதி கொடுக்கணும் இல்லையா? ஸோ திதி கொடுக்க முடியாத காரணம் திதி சூன்யம். ஸோ நம்மளுக்கு எதிர்வருகின்ற அமாவாசை காலங்களில் நீங்கள் வந்து அவங்களுக்கு திதி கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே. அப்புறம் வந்து இன்றைய ஆளும் கிரகம் சூரியன். சூரியனால் நமக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம சூரிய ஓரையில் அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை, இந்த மாதிரி அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய பதவியில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவங்கள்ட்ட போய் நம்ம ஒரு சந்திப்பு நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்ல, அந்த பதிவு நீட்டாக போகும். ரொம்ப பேருக்கு பொறுமை இருக்கிறது இல்லை, இதை பார்க்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கி நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஓகே, நம்மளுக்கு வந்து மேஷம் அந்த ராசி பலனில் வந்து பொதுவாக நம்ம சொல்கிற பலன்கள் இவை. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட பலன்களை ரொம்ப நல்ல அக்யூரேட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டெஃபினெட்லி நீங்கள் வந்து உங்களுடைய ராசி கட்டங்களில் தான் போக வேண்டும். இது மேலோட்டமாக கோச்சார நிலையை வைத்து ராசி பலன்களை நம்ம இங்கே சொல்லிட்டு வரோம். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் தெளிவாக சொல்ல முடியுமான்னு பார்த்து இப்போ இந்த தடவை நான் முயற்சி பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஓகே. மேஷத்திற்கு நன்மை, ரிஷபத்திற்கு ஓய்வு, மிதுனத்திற்கு சாந்தம், கடகத்திற்கு பாராட்டு, சிம்மத்திற்கு நலம், கன்னிக்கு இன்பம், துலாத்திற்கு அசதி, விருச்சிகத்திற்கு பக்தி, தனுசுக்கு லாபம், மகரத்திற்கு லாபம், கும்பத்திற்கு தனம், மீனத்திற்கு உற்சாகம். சரி, இது ஒரு நாள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இன்றைய நாளின்படி நம்ம சொல்கிறோம். சரி, சூரியன் இப்போ நான் இந்த பதிவிலிருந்து ஆரம்பிக்கிறேன். சூரிய கிரகத்திலிருந்து இப்போ அவர் மாறி இருக்காரு, ராசி இடம் மாறி இருக்காரு. கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். சரிங்களா? சூரியன் எப்பவுமே 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல நல்ல சுப பலன்களை கொடுப்பாரு. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 4, 5, 7, 8, 9, 12ஆம் இடங்களில் அசுப பலன்களை அவர் கொடுக்கிறார். சரிங்களா? அப்ப இது ரொம்ப பேருக்கு இது தெரியாது, என்ன 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம். ஆனா ஜோதிடம் பார்த்தவர்களுக்கு நீங்க உங்க சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லக்கணத்திலிருந்து 1ஆம் இடம், 2ஆம் இடம் போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம கோச்சார ரீதியாக இப்ப லைஃபா இருக்கிற விஷயங்களை பார்க்கணும், வானமண்டலத்துல இருக்கிற கிரக சூழ்நிலையை பார்க்க வேண்டும் என்றால் நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் நம்ம 1 2 3 அப்படி போட்டுட்டு வருவோம். சரிங்களா? அப்ப மேஷ ராசி யாருக்கு சந்திரன் மேஷத்துல இருக்கிறாரோ அவங்க மேஷ ராசி, யாருக்கு சந்திரன் ரிஷபத்துல இருக்காரோ ரிஷப ராசி. அங்க 2.25 நட்சத்திரம் அங்க இருக்கும். அதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல உங்க சந்திரன் அமர்ந்திருப்பார் இத்தனை டிகிரியில அப்படின்னு சொல்லிட்டு இதுதான். அப்ப சந்திரன் வந்து 2.25 நாளுக்கு இடம் மாறுவார், சூரியன் ஒரு மாத காலம். சரிங்களா? ஓகே, இந்த ஒரு மாத காலம் என்பது கொஞ்சம் நீண்ட நாள் தானே நமக்கு. ஸோ சூரியனால் நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து நம்மளை சரிப்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்ப்போமே. அப்போ இதில் வந்து மிதுன ராசிக்கு வந்து சூரியன் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, மீனத்திற்கு 6ஆம் இடத்துக்கு போறாரு, துலாத்திற்கு 11ஆம் இடத்துக்கு வராரு, விருச்சிகத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. இந்த மிதுனம், மீனம், துலாம், விருச்சிகம் இவங்களுக்கெல்லாம் சூரியன் நல்ல ஒரு பலமான இடத்துல இருக்காரு. மற்ற ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம், மேஷம் இவர்களுக்கெல்லாம் வந்து அவர் கொஞ்சம் ஒரு ஒரு சரியான இடத்துல இல்லைன்னு சொல்லிக்கலாமே. அவங்களுக்கு சூரியனால் கிடைக்கக்கூடிய சில நன்மைகள் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் இந்த ராசிகளுக்கு இருக்கு. சரிங்களா? ஆனா உங்களுக்கு கோச்சாரு உங்களுடைய தசா பலன், அதாவது உங்களுடைய பிறந்த சார்ட்ல இருக்கிற பலன்கள் உங்களுக்கு யோகமாகவும் நல்ல நிலையில் இருந்தால் அது அவ்வளவு பாதிப்பாக இருக்காது. ஆனால் மாரக தசையோ அல்லது பாதக தசையோ நடக்கும்போது பாதிப்பு நன்றாக தெரியும் நம்மளுக்கு, கொஞ்சம் கூட அதிகமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ நம்ம பார்ப்போமே. இப்போ நல்ல 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், 10ஆம் இடம் நான் சொன்னேன் மிதுனம், மீனம், துலாம், விருச்சகம்னு. இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்டதான் பண வரவு வரும். பண வரவு, எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறது, எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும், எந்த விஷயம் எடுத்தாலும் அவங்களால செஞ்சு முடிக்க முடியும், மனோதகிரியம் வரும், அவங்க ஒரு அரசாங்க விஷயமாக போனால் அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ ஆனால் நான் வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன் மிக முக்கியமான விஷயங்கள். ஒரு நோய் வந்தாலும் நம்மளுக்கு வந்து நீங்கள் போய் ஒரு மருந்து சாப்பிட்டு போகிற, மருந்து எடுக்கிற நேரம் உங்களுக்கு நோய் குணமாகும். சரிங்களா? எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், தேஜஸ் இருக்கும். இன்னும் சூரிய வழிபாடு செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருப்பார்கள். அவர்களுடைய தசாபுத்தி காலங்களுக்கான கிரகங்களுக்கெல்லாம் வழிபாடுகள் முறையாக செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக அவர்களுக்கு இருக்கும். இந்த சூரியன் அவர்களுக்கு இந்த இடத்தில் இருக்கும் பொழுது. அப்போ இப்போ வந்து நம்ம மற்ற அவர் இருந்தால் சரியில்லாத இடம் என்று சொல்லக்கூடிய இடங்களை பார்ப்போமா? ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம், மேஷம். இது ரிஷபம் 4, கடகம் 2, சிம்மம் 1, கன்னி 12, தனுசு 9, மகரம் 8, கும்பம் 7, மேஷம் 5. இந்த இடங்களில் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்த ஒரு மாத காலம் என்ன பிரச்சனை வரும்னா மோஸ்ட்லி அலர்ஜி, அஜீரண கோளாறு, சாப்பாடுல ஏதாவது ஒரு பிரச்சனை, சாப்பாடு வெளியே சாப்பிட்றது கவனமாக சாப்பிடணும். அது என்னென்ன ராசி நான் குறிப்பிட்டு சொல்ல, ஆனால் எல்லா ராசிக்கும் நான் பொதுவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் வந்து உடல் சோர்வாக இருக்கும், தலைவலி வரும், சில பேருக்கு தலைவலி வரும், இந்த மாதிரி என்னது ஒரு பதட்ட நிலை ஏற்படும், சிலருக்கு கோபம் அதிகமாக வரும், வீண் பகையை தேடிக்குவாங்க. இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கலான்னு சொன்னால், அப்போ தலைவலி உள்ளவங்க நல்ல தண்ணி தாராளமாக குடிங்க. கோபமாக கோபம் வந்தாலும் அதை அடக்கிட்டு நமச்சிவாய சொல்கிறீங்களா, ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி கட்டுப்படுத்திக்கங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். உங்களோட ப்ரேயரை கூட செய்யுங்க, கொஞ்சம் கூட கூட எப்பவுமே செய்கிற நேரத்தோட கொஞ்சம் அதிக ப்ரேயர் பண்ணுங்க. இந்த ஆளும் கிரகம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சிவன் கோயிலுக்கு போங்க. கெட்ட கனவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்துல இருக்கு. நான் ஒரு மாத காலத்திற்கு சூரியன் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி நான் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இந்த இந்த ரெண்டாவதாக நான் சொன்ன ராசி உள்ளவர்களுக்கு வந்து எது கனவு வந்தால் பயப்பட வேண்டாம். நீங்கள் வந்து நேராக உங்களுக்கு வந்து அது ரியலாக நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அது கெட்ட கனவாக இருந்துச்சுன்னா நேராக நீங்கள் எந்திரிச்சு சாமி உங்களுடைய காலை கடன்களை முடித்து கொண்டு முடிந்தால் சிவனாலயத்திற்கு சென்று அவர்கிட்ட வழிபட்டு, அவரை வழிபட்டு அவர்கிட்ட அந்த விஷயத்தை விட்டுருங்க. சில சமயங்களில் என்னதான் நம்மளுக்கு கனவு வந்து காட்டினாலும் நம்மளால் அதை சரிப்படுத்த முடியாது. நம்மளை மீறிக்கிட்டு தான் சில விஷயங்கள் நடக்கும். இது வந்து இந்த சில கிரக கோளாறுகளால் கூட இந்த மாதிரி கனவுகள் பழைய நினைவுகள் கனவுகளாக வந்து கூட நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ மனக்குழப்பமே வேண்டாம். இந்த மாதத்திலே இந்த ரெண்டாவதாக நான் சொன்ன ராசிகளுக்கு இப்படிப்பட்ட நிலைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல தசா காலங்கள் ஓடு கொண்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இவ்வளவு ஒரு பாதிப்பு வராது. இதை நான் வந்து ஒரு பாதிப்புனே சொல்ல மாட்டேன். இது வந்து நம்ம ஏற்கனவே போன மாசத்துல நம்ம நல்ல விதமாக எல்லா காரியங்களும் செய்து கொண்டு வந்தோம் என்றால் இந்த ஆவணி மாசத்திலே நம்மளுக்கு சிறப்பாக தான் அமையும். அதனால தான் அந்த ஆடி மாசத்துல அவ்வளோ சிறப்பாக வழிபாடெல்லாம் செய்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் புதுசாக கேட்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கலாம். ஆனால் நான் போக போக இப்போ 17ஆம் தேதிக்கான பஞ்சாங்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூரியனை பற்றி பேசிட்டேன். மாதம் தமிழ் மாதம் மாறியது, அதை பற்றியும் பேசியிருக்கேன். அப்போனா நாளைக்கு சந்திரனை பற்றி பேசுவேன். சந்திரன் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த ராசிக்கு நல்லது. ஆனால் சந்திரன் வந்து ரொம்ப குறுகிய காலகட்டத்திலே ஒரு ராசி கட்டத்தில் இருப்பார், 2.15 நேரத்தில். இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு அதை தெளிவுபடுத்த பார்க்குறேன். ஸோ தொடர்ந்து நான் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும் இடத்தையும் அந்த இடம் உங்களுக்கு இந்தந்த ராசிக்கு என்னென்ன நன்மைகள் கொடுக்கறது அப்படின்றத நான் தெரியப்படுத்தும் பொழுது கடைசியாக நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு எது ரொம்ப ரைட்டாக வந்திருக்கு, எது வந்து சரியில்லாமல் வந்திருக்குன்னா, அப்போ இப்போ 12 ராசியில் 9 கிரகத்தில் 5 கிரகம் நல்லவைகளை கொடுத்துருக்கு. அதில் வந்து ஒரு 4 கிரகம் சரியா இல்லை அப்படின்னாக்கா நல்லது தான் நடக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இப்படி இந்த பதிவுகளை நீங்கள் கேட்டுக்கிட்டே வாங்க, அப்போ உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. அதே போல் ஒரு 9 கிரகங்களில் உங்களுக்கு வந்து 7 கிரகங்கள் நன்மை செய்து மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு தீமையான ஒரு பலன் கொடுக்குற மாதிரி இந்த மாசத்துல இருந்துச்சுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் வழிபாடை எந்த கிரகங்களுக்கு செய்யணுமோ, எந்த தெய்வங்களுக்கு செய்யணுமோ, எந்த கிரகங்களுடைய அதிபதிகளுக்கு நீங்கள் செய்யணுமோ அவங்களுக்கு செஞ்சாலே போதும். தடங்கள் விலக என்ன செய்யணும் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு, விநாயகரை வணங்கணும். ஸோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக நான் தெளிவுபடுத்திட்டு வரேன். இந்த பதிவு ரொம்ப நீட்டாக போயிடுச்சு. நான் ரொம்ப பேருக்கு ரொம்ப நேரம் சென்றாலும் பார்க்க பிடிக்கல, இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கிங்க, என்னால் சுருக்கி சொல்ல முடியல. வருங்காலத்தில் நல்லா பயிற்சி பண்ணிட்டு நான் கொஞ்சம் சுருக்கமாகவே சொல்ல முயற்சி பண்ணுறேன். இந்த பதிவெல்லாம் நீங்கள் கேட்கணும், பயனடையணும். முருகனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி.